தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
மீனம் ராசிபலன் பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில திருப்பங்கள் காண கிடைக்கும். அரசு பணிகளில் லாபம் கிடைக்கும். மேலும் தொழில் வளர்ச்சிக்கு உதவும் புதிய நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். தற்பெருமையை தவிர்த்து பேசினால் உறவுகளில் நல்ல அபிமானம் கிடைக்கும். உலக நிகழ்வுகள் பற்றிய தகவல்கள் உங்கள் மனநிலையை மாற்றும். சிந்தனையில் சில புதிய மாற்றங்கள் ஏற்படும். அதோடு முன்பே எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். இது ஆதாயம் நிறைந்த நாள் என்பதில் சந்தேகமில்லை. ஒன்று. பணிகளில் எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகும். இன்று நீங்கள் மேற்கொள்ளும் சில முக்கியமான பணிகளில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கலாம். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் எதிர்பாராமல் லாப வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழிலில் சில மாற்றங்கள் நல்ல எதிர்காலத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். இரண்டு. அரசு பணிகளில் ஆதாயம் உண்டாகும். அரசு தொடர்பான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான ஒரு அனுமதி, ஒப்புதல், சலுகை அல்லது மானியம் போன்றவை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அரசு ஒப்புதல் பெற முயற்சி செய்திருந்தால் இன்று அதில் வெற்றி கிடைக்கலாம். அதிகாரிகளிடம் உங்கள் தேவைகளை சொல்ல சமயோசியமாக செயல்படுங்கள். மூன்று. தொழிலில் நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்று உங்கள் தொழில் மற்றும் வேலைகளில் புதிய தொழில்நுட்பங்கள், திறன்கள், முறைமைகள் ஆகியவற்றைப் பற்றிய அறிவு கிடைக்கும். இது நேர்மறையான வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்கு தேவையான திறன்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். நான்கு. தற்பெருமையான பேச்சுக்களை தவிர்க்கவும். தயவுசெய்து நீங்கள் சாதித்த விஷயங்களை அடுத்தவர்களுக்கு விளம்பரம் செய்ய வேண்டாம். பிறரை மதித்து பேசினால் உங்கள் மதிப்பும் செல்வாக்கும் உயரும். எந்த நேரத்திலும் பண்புடன் பேசுங்கள். அடக்கமும் எளிமையும் இருந்தால் உங்களிடம் எல்லோரும் ஈர்க்கப்படுவார்கள். ஐந்து. உலக நிகழ்வுகள் உங்கள் மனநிலையை மாற்றும். இன்று சமூக, அரசியல், பொருளாதார சம்பந்தமான நிகழ்வுகள் உங்கள் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில புதிய செய்திகளை அறிந்து கொள்ளலாம். உலக நிகழ்வுகள் பற்றிய உங்கள் முன்னோக்கி சிந்தனை மாறலாம். ஆறு. சிந்தனை போக்கில் மாற்றம் ஏற்படும். நீங்கள் இதுவரை கொண்டிருந்த சில பழைய சிந்தனைகளை மாற்றலாம். புதிய யோசனைகள் தோன்றும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள முனைந்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஏழு. எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும்.
நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நண்பர், குடும்ப உறுப்பினர் அல்லது அலுவலக சக பணியாளர் உதவி செய்வார். இது உங்கள் தொழில், குடும்பம், உடல் நலம் அல்லது பணியியல் வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கலாம். முக்கியமான சில நேரங்களில் ஏதாவது ஒரு ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி திருப்பங்கள் உண்டாகும். உத்திரட்டாதி மாற்றங்கள் ஏற்படும். ரேவதி உதவிகள் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. பணிகளில் ஏற்படும் மாற்றங்களை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசு உதவிகளை பெற முயற்சி செய்யுங்கள். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளுங்கள். பண்புடன் சாதாரணமாக பேசுங்கள். உலக நிகழ்வுகளை அறிவதற்கு நேரம் செலவிடுங்கள். புதிய யோசனைகளை ஆராயுங்கள். உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் என்பதால் அவற்றை வரவேற்க தயாராக இருங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. உங்கள் திறமைகளை பெரிதாக காட்ட வேண்டாம். திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம். பணம் சம்பந்தமான விஷயங்களில் கவனக்குறைவு வேண்டாம். விவாதங்களில் அதிகமாக ஈடுபட வேண்டாம். நேரத்தை வீணாக்க.